நாம் புழுங்கல் அரிசியில் அந்த இனிப்பு களி, பாரம்பரிய களி செய்யலாம். இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி நான் நூறு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி களைஞ்சிட்டு நான்கு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்ச தண்ணியும் நம்ம எடுத்துக்குவோம். அந்த தண்ணியை ஒரு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இந்த அரிசியை ஜாரில் போட்டுக்கிறோம். அரை பங்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். மூணு ஏலக்காய் நல்லா நர நரன்னு அரைச்சிக்கலாம். தொட்டு பார்க்குறோம், கொஞ்சம் நர நரன்னு அப்படி இருக்குது. ரொம்ப நைஸ் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். தண்ணியை மட்டும் நீங்கள் கவனத்தில் வைக்கணும். இப்போ அரைச்ச விழுதை, இது கொர கொரன்னு இருக்கிறதெல்லாமே தேங்காய் ரெண்டு திருப்பு திருப்பி இருக்கும். தேங்காய் ரொம்ப நைஸ் படக்கூடாது. அந்த அரை பங்கு தண்ணியை ஜாரில் ஊற்றி கழுவி இந்த மாவுலே ஊற்றி கலக்கி வச்சிட்டோம். இங்கே ரெண்டு பங்கு குக்கரில் நான் ஊற்றுறேன். அப்போ உங்களுக்கு மூணு பங்கு தண்ணி வந்துருச்சு இல்லையா? ஒன்றுக்கு மூணுங்கிறது. ஒன்றரை பங்கு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். கம்மியாக நெய் ஊற்றுனா ஒன்றரை பங்கு. கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். கொதிச்சு வருது, சிம் பண்ணிட்டேன். அந்த மாவை ஊற்றி மத்துனுடைய காம்புனால் நம்ம கிளறி கொடுக்கும் பொழுது ஒன்று போல் வரும். இதுதான் நம்ம ஆதி காலம் தொட்டு இந்த களி இப்படி செய்கிறது. உங்களுக்கு சில்வர் கரண்டி இருந்ததுன்னா அதனுடைய காம்புகளில் கூட நீங்கள் இது போல் கிளறிக்கலாம். கரண்டியை போட வேணாம், அடிபாகத்தை சிம்மிலே வச்சு கிளறும்போது தண்ணி சூடாகி இருக்கிறதால ரெண்டு நிமிடத்தில் கெட்டிப்பட்டுரும். நீங்கள் குக்கர் வந்து என்னோடது மூணு லேயர் கொண்டது. நீங்கள் கொஞ்சம் கெ நல்லா அடிகனமான வடைச்சட்டி கூட வச்சுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷத்தில் பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அப்படியே நல்லா கட்டியாக உருவாகி வருது. நீங்கள் கால் பங்கு நெய் போ ஒரு பங்குக்கு கால் பங்கு நெய் போடுறதா இருந்தால் ரெண்டு பங்கு வெல்லம் போட்டுக்கணும். இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும். நான் நெய் கம்மியாக போடுறேன், அதனால் ஒன்றரை பங்கு வெல்லம் போடுறேன். நல்லா எல்லாமா தண்ணியெல்லாம் இழுத்ததுக்கப்புறம் ஒன்றரை பங்கு வெல்லத்தை போட்டோம். இது வந்து கொஞ்சம் நீங்கள் கல் மண் இல்லாத வெல்லமாக வாங்கிக்கிங்க. கல் மண் இருக்கிற வெல்லம் தான் இருக்குன்னா நீங்கள் அந்த ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றணும்ல, அதில் வெல்லத்தை போட்டு கரைச்சி கொதி வந்தோன்னே இந்த மாவை ஊற்றி கிளறணும். இப்போ நல்லா சுற்றி வர இருக்கிறதெல்லாம் ஒரு ஸ்பூனில் எடுத்து விடுறோம். இப்போ கையில் தொட்டு பார்க்கலாம். தண்ணியில் தொட்டுட்டு கையில் மாவு ஒட்டக்கூடாது, அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
இல்லாட்டி நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ தான் நான் பாருங்கள் இந்த ரெண்டு டீஸ்பூன் தான் நெய் போடுறேன். அதனால் ஒன்றரை பங்கு வெல்லம் போதும். நீங்கள் நிறைய ஒரு பங்கு அரிசின்னா கால் பங்கு நெய்யுங்கிறது தான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. அப்படின்னா நீங்கள் ரெண்டு பங்கு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா இப்படி கிளறி கொடுக்குறோம், பந்து போல் சொலண்டு வருது. இப்போ சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு திரும்ப ஒரு மூன்று நிமிடம் அப்படியே புழுங்க விட்டுறணும். இப்பயுமே சிம்மில் தான் இருக்குது. மூன்று நிமிடம் கழித்து பார்க்கலாம் மூடிட்டு. இந்த மூணு நிமிடம் புழுங்க விடுறதுங்கிறது கண்டிப்பாக தேவை. ஏன்னா ருசியை கூட்டி கொடுக்கும் களிக்கு. இப்போ நம்ம எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இல்லை அதிலே இருந்தாலும் உங்களுக்கு அரை மணி நேரம் அப்படியே கூட இருக்கலாம். அதாவது நம்ம இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நான் ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இது இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு செஞ்சோன்னா நாளைக்கு காலையில் எட்டு மணி வரையிலும் இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா தண்ணி விடாமல் நல்லாவே இருக்கும், கெடாது. பாரம்பரிய புழுங்கல் அரிசி களியை நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பத்து நிமிடம் கழுத்து ப பாருங்கள், இப்படி கொஞ்சம் நல்லா உதிர் உதிராகவே வந்துடும். சாப்பிட அல்வா போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் நலமுடன்.